தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த நாளின் வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது செப்பனியா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை இரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுவேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன் என்பதே. கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பலகீனமானவர்கள் மேலும் சிதறி அடிக்கப்பட்ட அனைவர் மேலும் தம்முடைய கண்களை வைத்து அவர்களை பார்த்து உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த நாளின் வேத வசன தியானத்தின் தலைப்பு, கர்த்தர் பலவீனமானவர்களை கண்ணோக்கி பார்க்கிறார் என்பதே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த செப்பனியா தீர்க்கதரிசி எழுதின இந்த புத்தகத்தின் மூன்றாம் அதிகாரம் ஒரு கடைசி பாகமாயிருக்கிற இந்த அத்தியாயத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவராகவும், அதாவது அவர் பிரசன்னராகவும், மறுபடியும் அந்த ஜனங்களை கட்டி எழுப்புகிறவராகவும், அவர்களுடைய வாழ்க்கையை சம்பூர்ணமாக மாற்றுகிறவராகவும் இருக்கிறார் என்று இந்த செப்பனியா எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆம், தேவன் தம்முடைய ஜனங்களை பயங்கரமான சூழ்நிலையிலிருந்து கடந்து போகும்போது அவர்களை தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த விசேஷமான வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவர்களுக்கு தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். இந்த செப்பனியா மூன்றாம் அதிகாரத்தை நம்முடைய வாழ்க்கையோடு கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தள்ளப்பட்டவர்களாக, சிறுமைப்பட்டவர்களாக, நம்முடைய வாழ்க்கையை நொண்டி நொண்டி மிகவும் நிதானமாக அதாவது பலகீனமாக நாம் செல்லுகிறவர்களாகவும் அவமானமும் நிந்தையையும் நாம் மிகவும் அனுபவித்தவர்களாக இருக்கிறோம். இப்படிப்பட்ட நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நம்மோடு கூட இருப்பார் என்பதையும் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய சூழ்நிலையை அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார் என்பதையும் அவர் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் நம்முடைய சூழ்நிலையை நாமே மாற்ற முடியாது. நம்முடைய பலகீனத்திலிருந்து நம்மை நாமே விடுவித்து கொள்ள முடியாது. நாம் மிகவும் பரிதாபமான ஒரு நிலைமையிலே நாம் இருக்கும்போது கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். நம்மை நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நம்மை தப்புவித்து நம்மை சரியான பாதையில வழி நடத்தவும் நம்மை உயர்த்தவும் நம்மை ஆசீர்வதிக்கவும் அந்த தேவனாகிய கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். பிதாவாகிய தேவனே, உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலே நாங்கள் படித்த இந்த செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தின் மூலமாக நீர் எங்கள் மூலமாக தீர்க்க தரிசன தீர்க்க தரிசனத்தின் வார்த்தையின் மூலமாக உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீர். அதன்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறீர். உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.